சோளம் சுடுறாங்க பாருங்கள். நாட்டு சோளம் தான் இதெல்லாம். அதை உரிச்சு தனியாக வச்சுருக்காங்க. இந்த பக்கம் உரிக்காமல் வச்சுருக்காங்க. இப்போ வந்து மானம் நல்லா மூடிட்டு மழை, நல்லா மழை டைம் இப்போ. இந்த டைமில் சூடாக சோளம் சாப்பிட்டா சும்மா அருமையாக இருக்கும்.
30 rupees और 25।
இந்த வண்டிக்கு மேலே 3 கல் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
एक रियाल 30 है, 2 रियाल 50।
கறியெல்லாம் வச்சுட்டு கறியிலேருந்து சூப்பராக சுட்டுருக்காங்க. இது சுட்டதுக்கப்புறம் மசாலா போடுறாங்க.
मसाला था, खारा मसाला था।
அது மசாலா போடும்போது எப்படின்னு காமிக்கிறேன்.
हाँ नहीं नहीं, अभी ये आपका हो गया रेडी।
இதை சுடுறாங்க எப்படின்னு பாருங்க.
சூடு பத்த சூடு.
சோளம் உரிச்சு லைனாக கீழே வச்சுட்டு இருக்காங்க. அது மசாலா சுட்டாங்க. இப்போ வந்து மசாலா போடுறாங்க.
அது ತುಪ್ಪ
பாருங்க, க்ரீன் மசாலா, காரம், இது மசாலாலாம் இருக்குது.
ಇಲ್ಲ.
எலுமிச்சம்பழம் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா மசாலா போட்டு அப்படியே மேலே க்ளீனாக தடவுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு க்ரீன் மசாலா,
ಖಾರ ಬೇಕಾ ಓ ಛೋಟಿ.
அப்படியே காரம் போடுறாங்க. போட்டு மறுபடியும் லைட்டாக சூடு பண்ணி மசாலா போடுறதுக்கு அப்புறமா அப்படியே லைட்டாக சூடு பண்ணிக்கிறாங்க. சூடு பண்ணிட்டா சூப்பராக சோளம் ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ தாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்தி. நன்றி, வணக்கம். சூப்பராக சோளம் சூடாகிடுது. அது சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைம் சாப்பிட்டா சூப்பராக நாட்டு சோளம் இது நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே காய்ஸ், மக்காச்சோளம் வீடியோ ரெடி.